ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு நாள் காஞ்சிபுரத்தில் ஏதோ ஒரு கோவிலில் ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டு வந்திருந்த எல்லாருக்கும் மகாபெரிவா தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். அந்த சமயம் ஒரு வயசான பாட்டியும் வரிசையில் நின்றுட்டு இருந்தா. பெரியவா தரிசனம் ஒன்று தான் அந்த பாட்டியோட வாழ்வாதாரம். அந்த பாட்டி தன்னோட முறை வந்ததும் பெரியவாளோட திருப்பாதங்களில் விழுந்து நமஸ்காரம் பண்ணினா. உனக்கு என்ன வேணும் கேளு. பெரியவாளுக்கு இந்த பாட்டி தன்னோட பரம பக்தைன்னு தெரியும். இருந்தாலும் சிரிச்சுண்டே அந்த பாட்டியை கிண்டினார். எனக்கு இனிமே என்ன வேணும்? சதா சர்வ காலமும் பெரியவாளை ஆராதிச்சுண்டே இருந்தா அது ஒன்னே போதும். அதான் இருக்கே, குறையே இல்லாமல் பண்ணுறியே. இப்போ இந்த க்ஷணம் உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா சொல்லு. சுற்றி இருந்தவா ஏன் இப்படி கொடையிறாருன்னு புரியாமல் முழிச்சா. பெரியவா அப்படி சொன்னதும் பாட்டி கொஞ்சம் தயங்கினா. விடுவாரா என்ன? அந்த பாட்டியோட வாயை கிண்டி கிளறி ஏதோ ஹிமாலய விஷயத்த தூசு மாதிரி உலகத்துக்கு காட்டுற திருவிளையாடல் அரங்கேற வேண்டாமா? சொல்லு சொல்லு, பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒத்தாசை பண்ணுறேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் பெரியவா, இந்த உசுறு போகிறதுக்குள்ள ஒரே ஒரு தடவை அந்த பத்ரி நாராயணனை பார்க்கணும். மெதுவான குரல்ல தயங்கி தயங்கி பாட்டி சொன்னா. இதுக்காகவே காத்துட்டு இருந்தவர் மாதிரி மகா பெரியவா பலமாக சிரிச்சார். பத்ரி நாராயணனை பார்க்கணுமா? நீ தான் எதிரிலேயே பார்த்துட்டு தானே இருக்க, எதிரில் பெரியவா தானே இருக்கார். பத்ரி நாராயணன் எங்கேன்னு நோக்கு சந்தேகமா? சந்தேகம் இல்லை, பெரியவா சொல்றது புரியலை. இதோ ஹிமாலய உண்மை திறந்தது. தனக்கு மேலே அண்ணாந்து பார்த்தார். மேலே பாரு, இது என்ன மரம்? எலந்த மரம். சமஸ்கிருதத்தில் எலந்தைக்கு பத்ரின்னு பேர், தெரியுமோ? நாராயணா அப்படின்னு சொல்லிண்டே பாட்டியும் சுற்றி இருந்தவாளும் பேச முடியாமல் கன்னத்தில் போட்டுண்டா. ஆமாம், பத்ரி மரத்துக்கு கீழே இருக்கிற நாராயணன் நான் தான் அப்படின்னு பட்டவர்தனமாக மகாபெரிவா சொன்னதை நேரில் கேட்கறதுக்கு அந்த பாட்டியும் மற்றவாளும் என்ன புண்ணியம் பண்ணினாலோ. அவர் வாழ்ந்த காலத்தில் நாமளும் வாழ்ந்திருக்கோங்கிறத நினைச்சாலே சந்தோஷமாக இருக்குது. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.